ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட கங்குவா மூவியோட ட்ரைலரை டுமாரோ 1 PM release பண்ண போகிறாங்க நண்பா. அதை அனௌன்ஸ் பண்ணி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்டர் தரமாக இருக்குது. சூர்யா பாபி டெல் ஃபேஸ் ஆஃபில் போஸ்டரை ஜூம் இன் பண்ணி பார்த்தா பின்னாடி வில்லன் கேங் நிற்கிறாங்க. மூவியில் நம்ம ஹீரோவான சூர்யா பவர்ஃபுல்லாக நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வில்லனான பாபி டெல்லும் பவர்ஃபுல்லாக இருப்பாருன்னு ஒரு லுக்கை பார்த்தாலே தெரியுது. ட்ரைலரோட டூரேஷன் டைம் 54 செகண்ட்ஸ்னு தெரிய வந்திருக்கு நண்பா. என்னோட பர்சனல் ஒப்பீனியன், நான் ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் மட்டும் ட்ரெய்லரில் அதிகமாக காட்டாமல் ப்ரெசன்ட் போர்ஷனையும் காட்டினா ட்ரெய்லர் தரமாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் ட்ரெய்லர் கட் எப்படி இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன சைஸ்லி டீசர் ஆகட்டும், கிளிம்ஸ் ஆகட்டும், சூர்யாவை தான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் ஹீரோயின் சப்போர்ட்டிங் கேரக்டராக ட்ரெய்லரில் காமிச்சா நல்லாயிருக்கும். நான் ட்ரெய்லரில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது திஷா பட்டானி எந்த மாதிரி ரோல் இருக்கும், ஃபீமேல் லீடர் ஹிஸ்டாரிக்கல் போர்ஷனில் யார் நடிக்கிறாங்கிறது தான். ரிவீல் பண்ணுறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ட்ரைலர் ரிலீஸ் ஆனோன்னே ட்ரைலர் ரிவ்யூ வீடியோ ஈவினிங் தான் வரும் நண்பா, கோச்சிக்காதீங்க. நம்ம மோஸ்ட் ஹைப்பில் இருக்க படம் தான் கங்குவா. இந்த மூவியோட ட்ரைலர் 24 ஹவர்ஸில் எவ்வளோ வியூஸ் தொடுங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு நீங்கள் சூர்யா ஃபேன் இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா.